வணக்கம் நண்பர்களே. ரெண்டு நாள் வெளியூர் போனதால் வீடியோ போட முடியவில்லை. அதுக்கு வருத்தத்தை தெரிவித்து கொண்டு இன்றைக்கு ஒரு தகவலோடு வந்திருக்கிறேன். பழையபடியே சொல்லுவேனும், அர்ஜுனா ராமநாதன், சத்தியமூர்த்தி, அனுரகுமார திசநாயக்கா இப்படித்தானே கதைக்க போகிறேன்னு சொல்லி அதை தான் கதைக்கலாம். அதுதான் மக்களுக்கு மத்தியில் இன்றைக்கு ரெண்டாக இருக்கிறது, அதை தான் கதைக்கலாம். மியன்மார் அகதிகளை பற்றி கதைச்சால் மியன்மார் அகதிகளை பற்றி நிறைய வீடியோக்கள் எல்லாம் லைவ்லேருந்து போட்டுக்கொண்டிருக்கிறபடியால் நாங்கள் போடுற வீடியோக்கள் பெருசாக போகாது. சில தகவல்களை எடுத்து சொன்னது சொன்னது தான் அது பெருசாக போயில்லை என்றபடியால் நான் மற்ற இப்போதைக்கு வேறு செய்தியும் இல்லை என்றபடியால் இந்த இன்றைக்கு ரெண்டாக போகக்கூடிய செய்தியாக ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிது. அந்த தகவலை கொண்டு வந்திருக்கிறோம். யாழ் போதனா வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் சத்தியமூர்த்தி இன்றைக்கு ஒரு செவி ஒன்று அளிச்சிருந்தார் ஒரு ஊடகத்துக்கு. அந்த ஊடகத்துக்கு வழங்கின செவியில் அவர் நிறைய கவலைகளை வெளிப்படுத்துகிற மாதிரியும் சில விஷயங்களை வெளியில் கொண்டு வர வேணும், நியாயப்படுத்தி வெளியில் கொண்டு வர வேணுமென்று நினைக்கிற நினைக்கிற மாதிரியும் இருக்குது. என்னவோ தெரியல, அவர் ஏதோ ஒன்றில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றதுக்காக தான் இந்த செவ்வியை வழங்குகிறார் என்று உணரக்கூடியதாக இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் அர்ஜுனா ராமநாதன் ஆஸ்பத்திரிகளில் போய் அவரிடமிருந்து அந்த நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு நீங்கள் வாழ் சம்பளம் கொடுக்க இல்லை, அந்த வாலண்டியர்ஸ் உத்தியோகத்தர்களை துஷ்பிரயோகம் செய்கிறீர்கள் என்று சொல்லி கேள்வி கேட்டதிலிருந்து பேருந்து வடக்கு மாகாண அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அந்த அந்த செய்தி எதிரொலித்து அந்த அதை பற்றி நிறைய விவாதங்கள் நடந்து எல்லாம் நடந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனபடியால் இதே ஒரு நியாயப்படுத்த வேணுமென்றதும் அல்லது இது மக்கள் மத்தியில் இதுக்கான ப பரிகாரம் எப்படி செய்ய வேணும், தன்னில் பொறுப்பு இருக்கோ அல்லது இது சுகாதார அமைச்சு தான் செய்ய வேணுமோன்றதை அதை நிறுவி அல்ல நியாயப்படுத்துறதுக்காக என்று நினைக்கிறேன். அவர் அதில் வந்து சொல்கிறார், இது அதுக்கு நான் பொறுப்பாளி இல்லை, தான் அதை பற்றி சுகாதார அமைச்சுக்கு பல முறை அறிவிச்சிட்டேன், அவர்கள்லாம் அதுக்கு பொறுப்பானவர்கள், அவர்கள் செய்ய இல்லை என்று சொல்லி ஒரு நியாயப்படுத்தல் போல இருக்குது. இங்கே வேலை செய்ய நீ பணிப்பாளர் இவர் இருக்கிறார், இவர் தானே அந்த மக்கள் சம்பளம் வாங்க வேணுமோ சாப்பிட வேணுமோ அவர்கள் வாழுறது எப்படி என்று தெரிஞ்சு பரிந்துரைக்க வேண்டிய பொறுப்பு முழுக்கள் இவர்கிட்ட இருக்குது. இவர் என்னென்னா இப்போ அப்படியே தன்னுடைய குற்றம் இல்லாத மாதிரி தூக்கி கொண்டு போய் சுகாதார அமைச்சில் போட்டுட்டு தப்பிக்கிற பார்க்குற மாதிரி இருக்குது. படித்த மனுஷர் படித்த மனுஷர் இப்படி சொல்லிடல. அது முதலாவது அங்கே வந்து வேலை செய்கிற மக்கள் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கணும். அவர்களுக்கு எப்படி சாப்பிட வேணும், எப்படி வாழ வேணும், அவர்களுடைய வயது என்ன, எல்லாம் குடும்பஸ்தர்களாக இருக்கணும், எல்லாம் கல்யாணம் கட்டினார்கள், அவர்களுக்கு புள்ள ஒட்டி இருக்குது, அவர்கள் எல்லாம் கிராஜுவேட் எல்லாம் எல்லாம் பட்டதாரிகளாக இருக்கணும். அவர்களுக்கு ஒரு வேலை ஓக்கி நாங்கள் இப்படி அவர்கள் விரும்பி வந்திருப்பினோம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நாங்கள் ஒரு பயிற்சியாளர்கள் மாதிரி வேலை செய்தால் நாங்கள் ஒரு நிரந்தர வேலையாளர் வேலையாக அமர்த்தப்படுவோம் என்று நினைச்சு தானே வாரது. அப்போ இதுக்கு அவர் சொல்கிறார், சுகாதாரம் அமைச்சிட்ட போனான்ற மாதிரி சொல்கிறார். அப்படி ஒரு நியாயப்படுத்தலுக்காக இந்த கூட்டம் இந்த நேர்காணலை வச்சிருப்பார் என்ற மாதிரி இருக்குது. என்ன என்றபடியாக சில ஊழல்கள் இதுகளெல்லாம் ஊழலுக்கு தான் பெறும். இவைகள் வந்து இதை பூசி மொழுகி மூடி மறைச்சாலும் சட்டத்தில் போய் கொஞ்சத்தை அப்படி இப்படி போனாலும் மக்கள் மற்ற மத்தியில் தெரிஞ்சுவோம் இவர் ஒரு சரியானவரோ சரியில்லாதவரோன்றதை மக்கள் வடிவாக தீர்மானித்து கொள்வினுமென்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தும் அவர் தன்னுடைய இதை மனதில் உள்ளதை அப்படியே கவுட்டு கொட்டுற மாதிரி சொல்கிறார். நான் இந்த இருதய இருதய சிகிச்சை வாட்டொன்று ஸ்தாபிக்க போகிறோம், எலும்பு முறிவு கொண்டு செய்து போட்டோம், அங்கே ஒரு வாட்டொண்டு ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் உருவாகியாச்சு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நான் போ அங்கே போனான் இங்கே போனான், அந்த படி படித்தேன் இந்த படித்து படித்தேன் நான் சொல்லிக்கல. என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு ஒழுக்கு வீட்டை மூடி மறைக்கிறதுக்கு வைக்கல போடுறோம், இந்த சாக்கை போடுறது, பேந்து அப்படியே எல்லாத்தையும் போட்டு போட்டு கடைசி வரைய வராது, ஒழுகி கொண்டே இருக்கும். பிறகு என்ன அந்த வீடு அவ்வளோத்தையும் பிடுங்கி எறிஞ்சு போட்டு புதுசாக மேய்ஞ்சால் தான் வரும். அது மாதிரி அது அதை புரியாமலுக்கு அவர் சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. அதனுடைய அவருடைய செய்தி அவர் அவருடைய அந்த செவ்வியிலிருந்து எனக்கு தெரிஞ்சது, அவர் சில விஷயங்களை வெளிப்படுத்துகிறார், மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி தானோடு புனிதராக காட்டிக்கொள்ள வேணும் என்று நினைக்கிறார். அல்லது அவர் உண்மையை தான் சொல்கிறார் என்று சொன்னாலும் இது விசாரணைக்கு பிறகுதான் இதுகள் எல்லாம் பெறும். ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே இது போகுதுன்றது தெரியுது. அடுத்ததாக டாக்டர் அர்ஜுனா ராமநாதன். அவர் வந்து சாவச்சேரி ஆஸ்பத்திரியிலேருந்து தான் வெளியில் வந்தவர். அந்த ஊழலை கிள கிளப்பி காட்டி அவர் புரட்சி மாதிரி வெளிக்கிட்டு வெளியில் வந்தவர் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து வெளியில் வந்து எங்கே போய் என்னத்தை கதைச்சாலும் அவற்றை கதை மக்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், ஒரு அவருக்கு அது அவர் புதுசு புதிய ஒரு ஆள் புதிய ஒரு ஆள் ஒரு இடத்துலையும் ஒரு பெரிய ஒரு ஒரு பணிப்பாளராக இருக்க இல்லை, ஒரு மந்திரியாக இருக்க இல்லை, ஒரு எம்பியாக இருக்க இல்லை, ஒரு ஒரு அளவில் ஊழியராக இருந்தவர், மக்கள் மத்தியில் காணப்படாத ஆளாக இருந்தவர். ஆனபடியால் அவர்கிட்ட சுத்தமாக இருந்தபடியே திடீரென்று வந்து ஒரு அதிர்ஷ்டம் அடித்து ஒரு எம்பி ஆகி அப்படியெல்லாம் வந்துட்டார். அப்போ இவர் மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏனென்று சொன்னால், ஒரு ஊழல்வாதி வந்து ஒரு ஊழலை பற்றி சொன்னால் மனுஷர் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ இவர் வந்து ஒரு ஊழலை க பிடிச்சு கொடுக்குறதுக்கு தான் சாவச்சேரியிலேருந்து வழிகிட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற மக்கள் எல்லாம் கூடிய ஒரு போ ஆர்ப்பாட்டம் நடக்கி ஒரு போராட்டம் நடந்து வந்தபடியால் அவர்கள் அவர்கள் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அவர் நினைக்கிறோம் மக்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் சொல்கிறது சரியாக இருக்கும், அவர் வந்து துணிச்சலாக எல்லாத்துக்கும் போராடுறார் என்று சொல்லி ஒன்று ஒரு ஒரு பார்வை ஒன்று இருக்குது. அவர் வந்த உடனே சில அரசியல் நெருக்கடிகளுக்கு எல்லாம் அம்பிட்டும் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் அஞ்ச அச்ச அச்சப்படாமலுக்கு அடுத்தடுத்த அடி எடுத்து கொண்டு போனவர். அந்த க அந்த நேரமும் அவருக்கு சாதகமாக எல்லாம் நின்று இருக்குது. அந்த நேரம் தேர்தல் காலம், தேர்தல் தொடங்குற காலமாக இருந்தபடியால் சில வசதியாயும் போயிட்டது அவருக்கு. இல்லை ஒரு ரணில் விக்ரமசிங்க வேண்டிய அல்லது ஒரு மஹிந்த ராஜபக்சவனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. அப்போ தான் அந்த ஆட்சி தொடக்கம் அல்லது ஆட்சியின் நடுப்பகுதி என்று சொன்னால் ஒன்றுமே உங்கள் கொண்டிருக்காது, எல்லாம் நசுக்கப்பட்டிருக்கும். ஆனால் கடைசி நேரம் தேர்தல் வரப்போகுது, பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் இருக்கின்றோன்னு எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிருந்தது. அதோட இந்த அறக்கலைய போராட்டம் நடந்து இப்படி நாடு இப்படி ஒரு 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 தெந்தட்டான ஒரு சென்சிட்டிவான நிலையில் இருந்தபடியால் எல்லாம் வசதியாக வாய்ச்சி போச்சுது. ஆனபடியால் அவர் வந்து வெளியில் வந்து எந்த ஒரு போராட்டம் எந்த ஒரு சமூகத்துக்கு சாதகமாக ஒரு குரல் கொடுத்தாரோ அது சமூகத்துக்கு ஆதரவாக இருக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்மாருக்கு எதிராக ஒரு கேள்வி எழுப்பினார்ண்டா அந்த இடத்துல அவர் மறுமொழி சொல்ல முடியாமல் இருக்கும், அவர்களால் அந்த உத்தியோகத்தர்களால் செய்ய முடியாமல் இருக்கும். ஒரு நிர்வாகத்துக்கு எதிராக கேள்வி கேட்டாருண்டா அந்த நிர்வாகங்களால் மறுமொழி சொல்ல முடியாமல் தான் இருந்திருக்குது. ஏனென்று சொன்னால் அங்கே தொடர்ந்து இந்த ஆண்டாண்டு காலமாக ஊழல் நடந்து கொண்டிருந்தபடியாக துணிஞ்சு இவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு மறுமொழி சொல்ல முடியாமல் இருக்கிறது. அது யதார்த்தமான உண்மைதான். அவர் ஒரு பக்கம் அப்படியே குரல் கொடுத்து போட்டிருக்கிறார். அர்ஜுனா ராமநாதன் அந்த அந்த அவருடைய பயணம் ஒரு பக்கமாக போய் கொண்டிருக்குது. ஏற்பட்ட காலத்தில் அர்ஜுனா ராமநாதனுக்கு நிறைய வழக்குகள் வந்திருக்குது, நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. இப்போ கடைசியாக யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுத்து பிணையில் விட்டான்னு சொல்லியும், அதை மீறி ஏதாவது செய்தார் என்றாலோ அல்லது அந்த அந்த செய்தியை வெளியேற்றின வெளியே கசிய விட்டாலோ அந்த பிணை திரும்ப புறப்படும் என்று சொல்லி புறப்பட்டால் அவர் ரிமாண்டில் போக வேண்டி வரும், ரிமாண்டில் போக வேண்டி வரும் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்பட்டதாக கேள்விப்படக்கூடியதாக இருக்குது. ஆனபடியால் அவர் இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக ஒரு சத்தத்தையும் காண இல்லை. இப்போ சனி ஞாயிறு, இன்றைக்கு சனி ஞாயிறு நாள் லீவு நாள் என்றபடியால் ஒன்றும் தெரியலை. இல்லாட்டி அவர் ஒரு தொடர்ந்து எங்கேயாவது ஒரு லைவிலே ஒரு வீடியோ விட்டு கொண்டே இருப்பார். அவருக்கென்று ரெண்டு மூணு வீ யூடியூபர் இருக்கணும். அவர் எடுத்த வீடியோக்களை அவர்களிடம் கொடு அவர்கள்ட்ட கொடுத்தால் அவர்கள் அதை வெளியிட்டு கொண்டிருப்பினும். ஒரு அர்ஜுனா ராமநாதனுடைய செய்தி என்று பார்த்தால் தலைப்பு தான் வேறையாக இருக்கும். பார்த்தால் ஒரு ஒரு கிளிக் பண்ணி பார்த்தா அதில் ஒரு அவருடைய அந்த லைவ் செய்தி அந்த அந்த வீடியோ தான் போய் கொண்டிருக்கும். அது அடுத்த வீடியோவிலையும் யூடியூபர்டேலேயும் அதுதான் போய் கொண்டிருக்கும். அப்படி தான் போய் கொண்டிருந்தது. இப்போ ரெண்டு மூணு நாள் அந்த சத்தத்தை காண இல்லை, கொஞ்சம் அடங்கி இருக்கிறபடியால் என்னவோ தெரியவில்லை. அவரும் கொஞ்சம் ஒரு அடக்கமான நிலையில் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படியான நேரத்தில் ஒரு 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 மனுஷனுக்கு கொஞ்சம் நெருக்கடி வார நேரத்தில் தான் சில எதிரிகள் தாக்க வலிக்கிறது. ஒரு நாட்டில் ஒரு அரசன் போருக்கு போக போகிறான் போ என்று சொன்னால் போருக்கு வலிக்கிறவன் என்ன செய்வான் என்றால் அடுத்த நாட்டின் இராணுவத்தின் நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி உள உளவாளியை விட்டு பார்க்குறது. அங்கே கொஞ்சம் நாட்டில் பிரச்சனை முதலாக முதல் என்ன செய்கிறது என்றால் அந்த நாட்டில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் நலிவடைய செய்கிறது. மற்றது வேறு வேறு மாதிரியான பிரச்சாரங்களை செய்து இங்கே நாங்கள் கூடுதலான பலத்தோடு இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்வது, காட்டிக்கொண்டு தான் டக்குன்னு உலங்கி இறங்கி அடிக்கிறது அடிக்கிற மாதிரி செய்கிறோம். அதே போல் இப்போ அர்ஜுனா ராமநாதன் கணக்கு வழக்கல்ல சிக்கப்பட்டிருக்கிறார். மற்றது பாராளுமன்றத்தில் சில சில சிக்கல்கள், எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்ததாக இருக்கட்டும், இந்த எதிர்கட்சி தலைவருடைய ஆஃபீஸுக்குள்ளே போய் அங்கே புற கைகலப்பு நடந்ததாக இருக்கட்டும், சிங்கள ஊடகங்களுக்கு பேட்டி அளித்ததாக இருக்கட்டும், இப்படி இப்படி தொடர்ந்து தொடர்ந்து அவருக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டு. அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதுகளால் தப்பி கொண்டு தான் பாரார். அப்படி இருக்கைகளே அவருடைய குரலை இந்த வழக்குகளும் இப்படியே வச்சு கொண்டிருக்குது. வாய் திறக்கக்கூடாது, கணக்கு கோர்ட்டில் நடந்ததை பற்றி கதைக்கக்கூடாது என்று சொல்லி கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதால அவர் கொஞ்சம் ச கொஞ்சம் ம மௌனமாக இருக்கிறத பார்த்து எதிர்ப்பு எதிராக இருக்கிற ஆட்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொன்னால், அவருடைய கட்சியில் ஊசி கட்சியில் வேட்பாளராக இருந்த யோகபாலன் என்றவர் இப்போ சில ஊடகங்களுக்கு கொண்டு வந்து அவரை பற்றின சில விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். தனக்கு முழுக்களும் தெரியும் என்னென்ன நடந்தது உள்ளுக்கு, அவருக்கு முப்பது கோடி கா ரூபா காசு வந்தது, அந்த காசு என்ன செய்தவர் என்று தெரியல. அவர் படோடவாகமாக காசுகளை செலவழித்து கொண்டிருக்கிறார், கொட்டல் அழிய தங்குறார், அங்கே சாப்பிட்றார், இங்கே சாப்பிட்றார், இதெல்லாம் அப்படி இப்படி இந்த நிதி மோசடி செய்த மாதிரியான இதுகளையும் காட்டிக்கொள்கிறதும், மற்றது அவர் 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 உள்ளுக்குள்ள சில ரகசியங்களை வெளியிலே அவர்கள் அறிஞ்சிருப்பார். யோகபாலன் அவரோட யார் அர்ஜுன ராமநாதனோட ஒன்றாக கலந்து இரண்ட இரண்டரை கலந்திருந்தவர் மயூரன், யோகபாலன், அர்ஜுனா ராமநாதன் எல்லாம் உண்டா இருக்கைகளை ஓரளவு ரகசியங்கள் உள் விஷயங்களை அழிஞ்சிருப்ப அறிஞ்சிருந்தவர் என்றபடியால் இப்போ அதுகளை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி அர்ஜுனா ராமநாதனை கொஞ்சம் கீழே போகிறதுக்கான ஒரு மட்டத்தட்டுற வேலை செய்து கொண்டிருக்கிறார். அது சில இடத்துல பார்த்தா அந்த டிக்டாக் தளங்கள் எல்லாம் சில இடங்கள்ல அவருடைய அந்த செய்திகள் போய்கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. இப்போ அர்ஜுனா ராமநாதனுக்கு அடுத்த வழக்கு என்னென்று பெருகுது என்னென்றால், ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த பாராளுமன்றத்தின் எம்பி பதவி இருக்குமோ இல்லையோ, அது திரும்ப பெறப்படுமோ என்ற கேள்வி ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் டாக்டர் வேலையிலிருந்து கொண்டு தேர்தலில் நாமினேஷன் தாக்கல் செய்து காசு கட்டி தேர்தலில் நின்று வென்றுட்டார். அது செல்லுபடியாகாது. அவர் வேலையிலிருந்து வெளியேறி இருக்கணும், அல்லது நோ பே நோ பே பணம் இல்லாத லீவ் இல்லை, லீவ் ஆறு மாதமோ ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு லீவ் எடுத்துக்கொண்டு தான் அவர் தேர்தலில் நின்று இருக்கணும். இந்த இன்டர்டிக்ஷன் என்று சொல்கிற அந்த தற்காலிக வேலை நீக்கம்ன்றது எல்லாம் செல்லுபடியாகாது. அது தற்காலிக வேலை நீக்கம்ன்றது அவர் ஒரு வேலையில் இருக்கிறார், அந்த விசாரணை வரைக்கும் தற்காலிகமாக அவரை நிப்பாட்டி இருக்குது. ஆனால் அவருக்கு ஒரு கொடுப்பனவு கிடைக்கும், அரவாசி காலண்டா சம்பளம் என்றாலும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனபடியால் அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கிறார் என்று சொல்லித்தான் அந்த சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தின்படி இவர் பாராளுமன்றத்தில் எம்பியாக தெரிவுப்பட்டது தெரிவு செய்யப்பட்டது ஒரு பிழையானது, ஒரு ஒரு பொய் தகவலை கொடுத்து எம்பி ஆகிட்டார் என்ற மாதிரி. இப்போ சமீபத்தில் நடந்த சபாநாயகருடைய பதவி எப்படி பதிய ப திரும்ப பெறப்பட்டதோ அதே போல் புறப்படலாம் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று இருக்குது. அது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஆனால் அர்ஜுனா ராமநாதன் அதை கூடி பெரிய கவலைப்பட இல்லை. ஏனென்றால் தான் ஒரு ஆறு ரெண்டு வருடங்கள் இல்லை ரெண்டு வருடங்கள் எம்பியாக இருந்து கொண்டு எம்பி பதவியை தான் ராஜினாமா செய்து போட்டு அதுக்கு அடுத்து தனக்கு அடுத்த நிலையில் இருக்கிற தங்கை கௌசல்யாவுக்கு அந்த பதவியை வரக்கூடிய அவ தான் ரெண்டாவது நிலையில் அதிக விருப்பு வாக்கு பெற்ற இருக்கிறபடியால் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அது கிடைக்கும். கிடைச்ச பிறகு தான் இங்கே வடக்கு மாகாணத்தின் மாகாண சபை தேர்தலில் நிற்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்ய போகிறோன்னு சொன்னவர். ஆனபடியால் இப்படி ஒரு பதவி பதவி இல்லாமல் போனால் கூட பரவாயில்லை, இது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது இருக்கிற கௌசல்யாவுக்கு தான் அந்த பதவி கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ஆனபடியால் அவர் அதுக்கு பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டார் என்று சொன்னாலும் இன்றைக்கு யோகபாலன் சொல்கிற விஷயத்திலிருந்து இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறார். யோகபாலன் என்னென்றால், கௌசல்யாவினுடைய நொமினேஷன் தாக்குதல் தாக்குதல் செய்த பொழுது அவருடைய பிறப்பு சான்றிதழில் உள்ள பேருக்கும் அவருடைய அவ அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையில் உள்ள பேரும் வேறு வேறு பேராக இருக்குது, ரெண்டும் வேறு வேறையாக இருக்கிறது. ஆனபடியால் அது கூட ஒரு சரியான தகவல் இல்லாத மாதிரி தான் ஒரு பிழையான தகவலை கொடுத்த மாதிரி இருக்குது. ஒரு அவசர அவசரமாக கொண்டு அதை சப்மிட் பண்ணியாச்சு. ஆனபடியால் இது பெரிய விசாரணை என்று வந்தால் அவருக்கும் அடுத்ததாக பாராளுமன்ற எம்பி பதவி எடுக்கிறதுக்கான தக சரியாக வராது என்ற மாதிரி. ஏனென்றால் அதுக்கு முறை பிழையான தகவல் கொடுத்தது. ஏனென்றால் அடையாள அட்டையில் ஒரு பேர் இருக்குது, பிறப்பு சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்குது. அது ரெண்டையும் என்ன செய்திருக்கோன்னு சொன்னால் சத்திய கடுதாசி முடித்து இது ரெண்டையும் ஒன்றாக சரி பண்ணி போட்டு தான் பாராளுமன்ற தேர்தல் நின்றிருக்கணும். அதனுடையால் அவாவுக்கும் வர முடியாது என்று சொல்லி ஒரு சிக்கல் வரும் என்று சொல்லி அவர் யோகபாலன் அதை பற்றி சொல்கிறார். இது எப்படியா இருந்தாலும் இப்போ டாக்டர் சத்தியமூர்த்தி எங்கேயோ ஒரு இடத்துல நெருக்கு வாரத்தில் சந்திச்சிட்டார் என்று உணர்ந்துட்டார் போல இருக்குது. இந்த அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கம் பாகுபாடு அல்லது செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஒன்றுக்குள்ளால் வெளியில் வர முடியாத நிலையைத்தான் கொண்டு வரும். ஏனென்றால் இப்போ சமீபத்தில் போலீஸ் மா அதிபருடைய ஒரு வழக்கு, அந்த வழக்கில் கூட மரண தண்டனை விதிக்கப்பட்டு அது மேல்முறையீட்டுக்கு அப்பீலுக்கு போய் அதில் கூடி வெல்ல முடியவில்லை. அந்த முதல் மே முதல் நீதிமன்றம் தீர்த்த தீர்ப்பு சரி என்று சொல்லி மேல்முறையீட்டு நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தி அவர்களுக்கு இன்னும் எப்போ மரண தண்டனை என்றதை அந்த காலத்தை தீ தீர்மானிக்கவில்லையே தவிர தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்குது. ஆனபடியால் இங்கே செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு எதுவும் இங்கே பலனளிக்காது. பெரிய பேர் உத்தியோகத்தர்களுடைய பதவிகள் எல்லாம் இங்கே எது எது எதுவும் ஒரு சட்டத்துக்கு எதிராக செயல்படுறதுக்கு விடாது. ஏனென்றால் இந்த அரசாங்கம் அப்படித்தான் நடக்குது. ஜனாதிபதி ஒரு சி வெறு மிக மிக சிம்பிளாக தன்னுடைய நடவ நடவடிக்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் சமீபத்தில் கொலை அச்சுறுத்தல் ஒன்று அந்த முயற்சி ஒன்று தடுக்கப்பட்டதாக ஒரு பேச்சு அடிபட்டது. அப்படி இருந்தும் அவர் சாதாரணமாக தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிலே அவர் நினைக்கிறார் சட்டப்படி ஆட்சி நடக்கணும், ஊழலுக்கு எதிரானதாக இங்கே எல்லாம் நிகழ வேணும் என்று நினைக்கிறார். அவர் முக்கியமாக இந்த வடக்கு மாகாணத்தில் மூன்று எம்பிகளை அந்த என்பிபி கட்சி பெற்றிருக்குது. ஆனபடியால் அந்த தலையிடுறதுக்கு அந்த நாட்டு அந்த வடக்கு மாகாணத்தின் ஊழல்களை கண்ணால் பார்க்குறதுக்கு இந்த எம்பி மேரம் இருக்கணும். எம்பி மேரம் நேரடியாக பார்த்து இதுகளை எல்லாத்தையும் தகவலை உடனே உடனே உடனுக்குடனே கொடுப்பினும். கொடுக்கிறபடியால் இங்குள்ள குற்றவாளிகள் அல்லது ஊழல்வாதிகள் தப்பிக்க முடியாது என்று தெரியும் என்றதை உணர்ந்து கொண்ட சத்தியமூர்த்தி இப்படி சில ஊடகங்களுக்கு பேட்டியை கொடுத்து ஒரு ஆதங்கம், தங்களுடைய ஒரு ஒரு மன கஷ்ட துன்பங்களை அல்லது தன்னுடைய மனதில் உள்ள க க பாரங்களை இறக்கி வைக்கிறதுக்கு தான் இப்படி இப்படி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்ன்றது மாதிரி தான் எண்ணக்கூடிய இருக்குது. சமீபத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணத்தில் ஒரு புதுசாக ஒரு வாட்டொன்றை திறந்து மூன்றாவது மாடியில் ஒரு எலும்பு முறிவு வாட்டொன்றை திறந்து அதுக்குள்ளே ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரையும் ஸ்தாபித்து அதையும் ஒரு வீடியோ எடுப்பிச்சு ஒரு யூடியூபரை கொண்டு வந்து வீடியோ மூலம் ஆட்களுக்கு காட்டி அந்த ஒரு விளம்பரம் செய்த மாதிரி தான் அதை செய்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் என்ன நடக்குன்னு இவருக்கும் எதுவுமே தெரியாது. சத்தியமூர்த்தி சொல்கிறது தான் சட்டம், அந்த ஆஸ்பத்திரியில் நடக்கிறது தான் மக்கள் கேட்கணும். கீழே படண்டா கீழே படுக்கணும், ஒழும்பி போகணும் ஒழும்பி போகணும். மற்றது அவ்வளவு அட்டு க கடுமையாகத்தான் அந்த ஆஸ்பத்திரி இருந்தது என்று சொல்லி கேள்வி இருந்தது. நிறைய நானும் அவரை பற்றி அந்த ஆஸ்பத்திரியை பற்றியும் அந்த நிர்வாகத்தை பற்றியும் கணக்க வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கிறேன். ஆனபடியால் இப்போ ஒரு இந்த அர்ஜுனா ராமநாதனுடைய புரட்சிக்கு பிறகு நிறைய பேர் பயப்படிக்கணும் என்றது தெரியுது. அதே நேரத்தில் அர்ஜுனா ராமநாதனுடைய போக்கையும் பார்த்தால் என்ன செய்ய போகிறார் என்று தெரியல. இந்த ஒரு வேளை இந்த ஜனவரி மாதம் அவருடைய பதவி பறிபோகப்படும், போகலாம் அல்லது போகாமல் தப்பலாம். போனால் என்ன செய்வார் என்று தெரியல. அடுத்த நடவடிக்கைக்கு என்ன செய்வார் என்று தெரியல. ஏன்னு சொன்னால் அவர் உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்திலிருந்தே சாவச்சிலேருந்து ஓடி உடனே ரணிலிட்ட போய், இப்போ இந்த ரணிலால் சஜித்திட்ட போய், சஜித்தால் அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியிட்ட போய், இந்திமா வீரசிங்கன்றோட கதைச்சு டீல் பண்ணினு சொல்லி வந்து, இப்போ இந்த அதுக்கு பிறகு சங்குக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நின்று இப்படி அவர் மாறி போகாத இடமும் இல்லை, ஒரு நிலைப்பாடு இல்லாத ஆளுன்றது தெரியும். ஆனால் அவருக்கு ஒரு ஆதரவு அளித்த மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், அவருக்கு ஆதரவு அளிச்சிட்டம் அவரில் என்ன ஒன்று ஒன்று இருக்கு என்னென்று சொன்னால், ஒரு அவர் கொடுக்குற குரல் மக்களுக்கு ஆதரவாக இருக்குது. இந்த மக்கள் நினைக்கணும் என்னென்னு சொன்னால், நியாயமோ நியாயம் இல்லையோ, அநியாயம் அநியாயம் இல்லையோ, அவர் ஒரு ஒரு உறுதியானவரோ உறுதியானவரோ இல்லையோ தெரியல. ஆனால் இது மக்களுக்கு ஆதரவாக இருக்குது. இந்த மக்கள் எல்லாம் என்னென்றால் இந்த ஊழல்வாதிகளை எதிர்த்து கொண்டிருந்தவ, இந்த ஊழல்வாதிகளை எதிர்க்கிறதுக்கு, ஊழல்வாதிகளை எல்லாரும் வெறுத்து கொண்டிருந்தவ, அந்த ஊழல்வாதிகளை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கிறான். அதுக்கு பேர் தான் சரியான ஆள். அப்படியால் இவரை நாங்கள் ஆதரவு அளிப்போம் இவருக்கு என்று சொல்லி மக்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆதரவுகள் குறைஞ்சு கொஞ்சம் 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 வந்துட்டுது. ஏனென்றால் அவருடைய நடவடிக்கைகள், அவர் சில நடந்து கொண்டு முன்னுக்கு பின்முரணாக நடந்த விஷயங்கள், பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் என்ற ஆசனத்தில் அமர்ந்தது, அதில் எழும்பாமல் மறுத்தது, இந்த எதிர்கட்சி தலைவர்கிட்ட ஆஃபீஸில் போய் அங்கே கைகலப்பு நடந்தது, இந்த சிங்கள ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தது, இப்படி இப்படி எல்லாம் நிறைய இருக்குது. மற்றவர் எம்பி பதவி ஆகிறதுக்கு முதல், தேர்தலில் நிற்கிறதுக்கு முதல் சொல்லிக்கொண்டவர், இந்த வடக்கு மாகாணத்தில் உள்ள, வடக்கு கிழக்கில் உள்ள போராளிகளையும் போராளி குடும்பங்களையும் முன்னாள் போராளிகளையும் கா பராமரிக்கிறது தான் என்னுடைய முதல் வேலையாக இருக்கும் என்று சொன்னவர். அதை பார்க்க இல்லை, அதை செய்ய இல்லை, இன்னும் இன்னும் செய்ய இல்லை. மற்ற தெருவில் நின்று பாலப்பழம் விற்கிற, ஈச்சம்பழம் விற்கிற குழந்தைகள் பிள்ளைகள் என்ற வாழ்வாதாரத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னவர் இன்னும் அதை பற்றி செய்ய இல்லை. மற்றது சில வீடுகளை காட்டி முருவண்டியில் ஒரு நாள் காரை நிப்பாட்டி போட்டு அதிகாலையில் இங்கே பாருங்க, இந்த வீட்டில் அந்த குடியிருக்கணும், இப்படியான வீடுகளை எல்லாத்தையும் திருப்தி அமைக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு ந நல்லது செய்யணும் என்று சொன்னவர் அதை செய்ய இல்லை. அப்போ இப்படி இப்படியே அவர் செய்ய இல்லை செய்யலை என்றது நிறைய இருக்குது. மற்றது மாவீரர்களை போற்றுவேன் என்று சொன்னவர் மாவீரர் தினத்துக்கு அவர் இருபத்தி ஏழாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வர இல்லை. அந்த நேரம் அவருக்கு பாராளுமன்றத்தில் அமர்வு இருந்தது என்று ஒன்று ஒரு நியாயப்பாடம் ஒன்று இருக்குது. இப்படி எல்லாம் அவர் செய்ய இல்லைன்றதும் இருக்குது, செய்தவர் என்றதும் இருக்குது. எல்லாத்தையும் காலம்தான் தீர்மானிக்கும். இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு என்ன மாதிரி நடக்க போகுது தெரியல. அந்த வழக்கு வழக்கு முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த நடவடிக்கையை பற்றி பார்க்கலாம். காலம் சரியாக எல்லாத்தையும் தீர்மானித்து கொண்டு வரும் என்றதில் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஒருத்தர் நாங்கள் போகிற பாதை அதுவும் ஒன்று இருக்குது. போகிற பாதை சரியாக இருந்தால் அந்த பாதை சரியாக இருந்தோன்றிருக்கு. நாங்கள் முள்ளு முள்ளுக்குள்ளே கல்லுக்குள்ளே கால் வச்சுட்டு போனோம்னா கால் கைக்கு முள்ளு குத்தி கரைச்சலை கொடுக்கும். ஆனபடியால் மற்றது பாதை மாறி மாறி அப்படி இப்படி போனாலும் எல்லாம் சிக்கப்பட்டு சிக்கலாக போயிடும்.
எதுக்கும் காலம்தான் தீர்மானிக்கணும். காலமும் காலமும் எங்களுடைய பகுத்தறிஞ்சு கொள்கிற தன்மையும் தான் அடுத்த நிலையை கொண்டு வந்து திறந்து விடும், பாதையை திறந்து விடக்கூடும். அதனுடைய என்ன நடக்குதோ எது நடக்குதோ தெரியாது. சத்தியமூர்த்தியினுடைய நடவடிக்கை என்ன என்ன நடக்க போகுதுன்றதையும் இந்த நூற்றி எழுபது பேர் சம்பளம் இல்லாமல் வேலை செய்த ஆட்களுக்கான ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த நடவடிக்கைகளையும் மற்ற அதுக்கு அடுத்தடுத்த வரப்போகிற கால காலம் என்ன செய்கிறதுன்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இன்றைக்கு நான் இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மகிழ்ச்சியானதையே செய்வோம், மகிழ்ச்சியானதையே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே நகருவோம் என்று சொல்லி இந்த செய்தியை இதோடு முடிச்சுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வாராக்கள் யாராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.